நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து சாயல்குடி. இது வந்து சாயல்குடி. இப்போ சாயல்குடியிலேருந்து மூக்கூர் கடற்கரைக்கு போகிறோம். மூக்கையூர் கடற்கரைக்கு போயிட்டு மீன் ஏலம் விடுறதை பார்க்க போகிறோம். மீன் வீட்டுக்கு வாங்க போகிறோம். நம்ம பசங்க போகிறாங்க பாருங்க முன்னாடி. இன்னொரு கேங் வந்து பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்னென்ன மீன்கள் மாட்டுது நம்மளுக்கு இன்றைக்கி அப்படின்றத பார்க்கலாம். மூக்கையூர் ஏலக்கரையில் ஒன்றுமே இல்லைங்க, எம்டியாக கிடக்குது. எம்டி ஒன்றுமே கிடையாது. அந்த கடைசியில் வந்து ஐயா அங்கே மீன் கிடைக்குமா? மீன் வாங்குறது எங்கே வாங்கலாம்? இன்னைக்கு தான் போயிருக்கா. அந்த அங்கே எடுக்கிறாங்களா? அங்கெல்லாம் சாயந்தரமா ரெண்டு மணிக்கு மேலே. இங்கே ரெண்டு மணிக்கு மேலே தான் கிடைக்குமா? பாம்பு இல்லடா, தூக்குடா. வாழைப்படி தூக்கு. கடல் பாம்பு தான், தூக்கு. பாம்பு தான், கடல் பாம்பு தான். செத்து போச்சுடா, தூக்குடா. ஆ ஒரு மாதிரி இருக்கா? வந்து ஹார்பரில் போய் பார்த்தோம். அங்கே இருக்கு ஹார்பரு. ஹார்பரில் மீன் கிடைக்கல. அங்கே இருந்து சின்ன சின்ன போட்டுகள் எல்லாமே இங்கே தான் வந்தது. இந்த இந்த கரையோரம் வந்தாங்க. இங்கே ஏதாவது மீன் இருக்கா பார்க்கலாம். நானும் லே நான் தான் போகும்போதே சொல்கிறேன்ல, இங்கே நிப்பாட்டுங்களே, இங்கே போட்டு நிற்க அப்படின்னு. அண்ணா இங்கே மீன் கிடைக்குமா? ஆ அங்கே மீன் கிடைக்குமா இங்கே? இதை பாரு, வாங்கிட்டு போகிறாங்க பத்தியாலே. நான் அப்பயே சொன்னேன் வாங்கிட்டு போக முடியலன்னு. தான் வலையை விடுறாங்க பாருங்க. ஆமாம் இருக்கும், வாங்க இருக்கும். ஆ இல்லையா, வாங்க இருக்கான் பாப்போம். இந்த அண்ணன் கொண்டு வராரு. இந்தா இல்லை இந்தா ஊடா மீன் கிடக்கு நிறையா. இப்போ இங்கே மீன் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். வந்து என்ன மீன் இருக்கோ பார்த்து எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம். இப்போ உள்ளே போகலாம். உள்ளே வந்து நிறையா போட்டுகள் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே நிற்கிறாங்க பாருங்க நம்ம கேங்கு. வயசு வித்தியாசம் பார்க்காம அந்த மீன்கள் வந்து வலையை கழிக்கிறாங்க பாருங்க. இது வந்து அந்த ஆற்று முகத்து வாரம். என்னப்பா இது இருக்கா நண்டா? என்னாச்சு இருக்கா?
சங்கு மாட்டி
சங்கு சங்கு அந்த சீப்பு மீனா, அது என்னது நம்ம என்ன சொல்லுவோம், புள்ளி வாவல்னு சொல்லி வித்தியில சங்கு சங்கு மாட்டிருக்கு. இது என்ன மீன்ல கட்டாதானே?
நண்டு வர்றேன் உள்ள நவனி
ஆ இந்த இந்த அண்ணாச்சி நண்டு எடுக்கிற பாரு.
அது உள்ள உள்ள சிப்பி செத்த உடனே அந்த பாறை நண்டு.
இது ஃபுல்லாக நண்டு வலையா? இல்லை ரகம் பார்த்து பிரிக்கிறாங்க.
மூணு இந்த ரெண்டு
ஆ எல்லாம் உயிரோட இருக்காங்க.
எல்லா பேரும் உயிரோட கிடக்காங்க. பாரு பாரு.
இது என்ன என்ன நண்டு தெரியல, இது உலக்க நண்டு, ஆம நண்டு. அங்க அண்ணாச்சி ஒன்று வச்சிருந்தாரு, அது உலக்க நண்டுனாரு. அது உயிரோட இருக்கு வர்றான். கையில் விட்டியா? கடிச்சிச்சா?
அடிக்கிறது கூட வாய்ப்பு இல்லைடா.
இங்க நண்டு கழிக்கிறாங்க. இங்கேயும் நண்டு தானா? ஃபுல்லா நண்டு வலை தான் எல்லாமே. பாருங்க உயிரோட ஓடுது பாருங்க நண்டு. எல்லாம் நண்டு தான். உயிரோட கிடக்க.
உயிர் நண்டு தான், உயிர் நண்டு தான்.
ஆ எல்லாம் உயிர் நண்டு தான். இது என்ன மீன் இது? நீங்க ஒன்று வச்சிருக்கீங்களே, இது
நாங்கள் கல்வெட்டின்னு சொல்லுவோம்.
கல்வெட்டியா? ம். அது வேற நண்டு, இது வேற நண்டு. ஓகே, இப்போ ஏதாவது ஒரு போட்டில் மீனோ நண்டோ வாங்கிட்டு கிளம்பலாம். இங்கே ஃபுல்லாக நண்டு தான் இருக்குது. இவங்க மீன் வேணும்ட்டாங்க. ஸோ அதனால் அந்த வலையில் போயிட்டு என்ன மீனுன்னு பார்க்கலாம். பாருங்க, இவர் போட்டில் மீன் மீன் கிடைக்கலன்ட்டாரு. இங்கே பார்க்கலாம். சும்மா பொழுது வாங்கிட்டீங்களாடா மீன்?
மீன் இருக்கு ஒரு மாமால.
எது முள் வாழையா? ம்,
ப்ளூ கலர்ல இருக்கு.
முள் வாழை ஊடா பிரிக்கிறாங்க, ரகம் பிரிக்கிறாங்க. இங்கே நம்ம ஆளுங்க வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஆள்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க எல்லாத்தையும். ஃப்ரெஷ்ஷாக ஐஸே இல்லை.
இப்போ அந்த ஆஸ்பத்திரி
பாண்டி, விலை மீன் எடுக்கலையா? பாண்டி விலை மீன் எடுக்கலையா? சரி வேண்டாம், ரைட்.
சீலாவா?
சூப்பரா இருக்கும் ஊடகம்.
அவ்வளோதான், சர்ன்னு வலைய காலியாயிடுச்சு.
அது கூட உள்ள போங்க.
இது எப்போதுமே இங்கேயே வித்துருவாங்களா பிடிச்சி வந்து?
இல்லை இல்லை, ஹார்பரு இங்கே ரெஸ்ட்டுங்கிறனால அது இடம் போயிருக்கும் போல.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால.
இப்போ நாங்கள் அந்த ஊடகம் வாங்கியிருக்கோம்.
பொறிக்கும் குழம்புக்கும் நல்லா இருக்கும்.
வண்டியில கவர் இருந்துச்சே.
இது ரெண்டையும் போடுங்க. வாங்க போமா. போடுங்க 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 போடுங்க.
இது அரை கிலோ வருமே. வெளியே சீட்ல ஏதோ அரை கிலோ படி இல்லாதனாலதான்
அரை கிலோ படிக்கல, அரை கிலோ வரும். படி இல்லைன்னா அரை கிலோ வராது.
அரை கிலோ வராதா? படி இல்லைன்னா அரை கிலோ வராது, படி இருந்துச்சுன்னா அரை கிலோ வருமா?
எப்படி இருக்கு?
இல்ல வை நீர் நீர். ஏய் இல்ல, ஒரு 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 சின்ன ஒரு அட இது இடம் கட்டுறதுக்கு வைக்க நீங்க சொன்னதுக்காண்டி.
போடுங்க சும்மா. ஆ மட்டும் போடுங்க.
நகர போடுங்க. நகரம் இருக்குமே.
போட்டு போட்டு விடுங்க. போட்டு ஒரு மீன் போட்டு விடுங்க.
நகரம் இருந்தா எடுத்து போடு. இந்த இந்த இருக்கு கூட ஒரு நகரம் எடுத்து போட்டாச்சு.
ஆ போடு போடு.
என்ன வேணும்?
மொத்தம் ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கியிருக்கோம் இன்னைக்கு. வேம்பாரில் ஒரு நானூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு, ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மீன் வாங்கியிருக்கோம் இன்னைக்கு. இன்னைக்கு மீன் வேட்டை தான்.
கண்டிப்பா அடி விழும்.
ஆமாம், வீட்டில் கூட்டம் அதிகம், அதனால்
இன்னைக்கு அடி கன்ஃபார்ம்.
அங்கிட்டு அங்கேயும் மீன் இருக்கு.
என்ன இதே மீன் அந்த போட்லயே இருக்கும்னே, அந்த போட்லயே இருக்கு.
அவ்வளோதான். வாங்கின மீனெல்லாம் அள்ளிக்கிட்டு ஊருக்கு போக வேண்டியதான்.
ரெண்டு பேரும் ஒன்னா தான் விளாட்டோம். இதே மீன் அந்த போட்லயே இருக்கு. வேற யாருக்கு மீன் வேணும்னா அங்க வாங்குறதா வாங்கி.
அந்த அவங்க மீனை போட்டுக்கிறீங்க, அதனால ஒண்ணும் இல்ல. இந்த மீன் தானா?
ஆ?
அது உங்களுக்கு தான் எடுத்து இல்ல இல்ல அங்க இருக்கா உங்களுக்கு மரம்
அங்கேயும் இருக்கும்னே, இந்த வர்ற போட்ல இருக்கு.
அது முந்நூறு ரூபாண்ணே. அதுலயா? அதுல இருந்தா பாப்போம். அதே மீன் தான், இந்த மீன்ல அதே மீன் போடுறது.
வலை வந்த பத்தே நிமிஷம் தான், வலை ஃபுல்லாக காலி. கனவா பெரிய கனவாலாம் வந்திருக்கு இங்கே பாருங்க. வலை வந்த பத்தே நிமிஷம் தான் ஃபுல்லாக காலி.
கொஞ்சம் நிப்பாட்டி கனவா எடுத்துக்கலாம்ல.
இந்த பாரு எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
அந்த அங்க ஒண்ணு நடக்கு பாரு பெருசு.
அந்த அதுல சைட்ல ஓடி கனவான.
அதில் வாங்கின மீன்களை என்னென்ன மீன்கள் வந்திருக்கும் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். சீலா ஆ கொட்டு கொட்டு. இவ்வளோ மீன் தான் ஆயிரத்தி நூறுரூவாயடா.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா. கூடா கூடா சீலா கரு சீலா வாழை பத்தியா எல்லோ கலர்ல செம்ம ஃப்ரெஷ்ஷு.
ஆ ஆ மஞ்சள் தடியேன். ஆ ஆ
நகர சென்னகரை அவ்வளோதான். கூடா சீலா சென்னகரை
அவ்வளோதான்.
மொத்தம் ஒன்றரை கிலோ வராது, ரெண்டு கிலோ.
எவ்வளோ ரேட்டு?
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ரெண்டு கிலோ.
ஆ அதான் மூக்கையூர் கடற்கரையில் மீன் பர்ச்சேசிங் முடிச்சாச்சு. வண்டியில் ஏறி கிளம்ப வேண்டியதான். மீன் சாப்பாடு இன்னைக்கு வேற லெவலில் தும்சம் பண்ணுறோம்.